திருச்சிராப்பள்ளி கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் முனைவர் இனிகோ இருதயராஜ் அவர்களை உரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
தமிழ்நாடு அரசினுடைய மாநில சிறுபான்மை ஆணையத்தின் சார்பாக நடைபெறுகின்ற சிறுபான்மையினர் உரிமைகள் தினத்தின் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நிகழ்வில் வரவேற்புரை ஆற்றி மகிழ்ந்திருக்கிற திருச்சி மாவட்ட ஆட்சியர் ஐயா பிரதீப் குமார் IAS அவர்களே, தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற மாண்புமிகு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் அருமையண்ணன் சாமு நாசர் அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கிற அரசு முதன்மைச் செயலாளர் முனைவர் விஜயராஜ்குமார் IAS அவர்களே, திட்ட விளக்க உரை ஆற்றி அமர்ந்திருக்கிற தமிழ்நாடு மாநில சிறுபான்மை ஆணையத்தினுடைய தலைவர் அருட்தந்தை ஜோரன் அவர்களே, நலத்திட்ட உதவிகள் வழங்கி விழா பேருரை ஆற்ற வருகை தந்திருக்கிற மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அண்ணன் கே நேரு அவர்களே, விழா பேருரை நிகழ்த்த வருகை தந்திருக்கிற மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறையினுடைய அமைச்சர் அருமை சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, சிறப்புரை ஆற்ற வருகை தந்திருக்கிற சிறுபான்மை பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தினுடைய தலைவர் வழக்கறிஞர் பெர்னாண்டஸ் ரத்னராஜ் அவர்களே, கிறிஸ்துவ தேவாலயங்களில் பணிபுரியும் உபதேசியாளர்கள் மற்றும் பணியாளர்கள் நலவாரியத்தினுடைய தலைவர் மாண்புமிகு விஜிலா சத்யானந்த் அவர்களே, சிறுபான்மையினர் நலம் மற்றும் அரசு கூடுதல் செயலாளர் முனைவர் சுரேஷ்குமார் அவர்களே, சிறுபான்மை நல இயக்கத்தினுடைய இயக்குனர் மேடம் ஆசியா மரியம் அவர்களே, திருச்சி மாநகராட்சியினுடைய ஆணையர் சரவணன் அவர்களே, வாழ்த்துறை வழங்க வந்திருக்கிற வணக்கத்திற்குரிய திருச்சி மாநகராட்சியினுடைய மேயர் அருமையண்ணன் அன்பழகன் அவர்களே, சக சட்டமன்ற உறுப்பினர்களே, சிஎஸ்ஐயினுடைய பேராய ஆணையாளர் அருட்திரு ஆ சுரேஷ்குமார் அவர்களே, பெந்தகோஸ்தே சபையினுடைய மாமன்றத்தினுடைய தலைவர் பிஷப் SJ Peter Clement அவர்களே, ஜமால் முகமது காலேஜினுடைய பொருளாளர் ஜமால் முகமது அவர்களே, செயலர் AK Khaja Najmuddin அவர்களே, பிக்கு போதி அம்பேத்கர் அவர்களே, ஜமால் முகமது காலேஜுடைய முதல்வர் அருமை சகோதரர் ஜார்ஜ் அமலரத்னம் அவர்களே, செயலர் தினேஷ் பாரக் அவர்களே, ஜமால் துல் உலமாவுடைய சபையினுடைய தலைவர் ரூகுல் ஹக் அவர்களே, நன்றியுரையாற்ற இருக்கிற தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையத்தினுடைய துணைத் தலைவர் அப்துல் குத்தூஸ் அவர்களே, சிறுபான்மையினர் ஆணைய உறுப்பினர்களே, இங்கே திரளாக வருகை தந்திருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துக்களை, சிறுபான்மை உரிமைகளுடைய நலத்தினுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு முன்பாக பேசிய ஐயா விஜயராஜ குமார் IAS அவர்கள் ஐநாவுடைய 1992ஆம் பிரகடனத்தை பற்றி சொன்னார்கள். கலாச்சாரம், மொழி, இனம், தேசியம் ரீதியாக சிறுபான்மை மக்களாக இருப்பவர்களுடைய அடையாளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று ஐநாவுடைய சபையினுடைய அந்த பிரகடனம் வழியாகத்தான் இந்த சிறுபான்மை ஆணையம் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. டாக்டர் BR Ambedkar அவர்கள் தலைமையில் வடிவமைக்கப்பட்ட இந்திய அரசியல் சாசனமும் கூட இதைத்தான் வலியுறுத்துகிறது. ஆனால் வங்கதேச நம்மளுடைய நாட்டு வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களாக இருக்கக்கூடிய இந்துக்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று இந்தியா குரல் கொடுக்கிறது. ஆனால் மதம், மொழி சார்பற்ற நாடு என்று கிரீடம் தாங்கி நிற்கிற இந்தியாவிலே சிறுபான்மை மக்களுடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு உரிமையும் இல்லாமல் உரிமை பறிபோகின்ற நிலையில அதை எதிர்ப்பதற்கு திராணியற்று நிராயுத பாணிகளாக நிற்கின்ற சிறுபான்மை மக்கள் இங்கே இந்தியாவிலே ஓட ஓட விரட்டி அடிக்கப்படுகின்ற என்ற நிலைமைதான் இந்தியாவில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்திய அரசியல் சாசன சட்ட திருத்தம் 2009 மத வழிபாட்டு உரிமையை நமக்கு வழங்கியிருக்கிறது. மத சின்னங்களுடைய புராதனம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று அந்த சட்டம் வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் 500 ஆண்டுகளாக பழமை வாய்ந்த இஸ்லாமிய மக்களுடைய புனித தலமான பாபர் மசூதி எப்படி இடித்து தரமடமாக்கப்பட்டது என்பதை நாம் இங்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு கூட மணிப்பூரிலே கிட்டத்தட்ட 250 தேவாலயங்கள் அடித்து நொறுக்கப்பட்டன, தீ வைத்து கொளுத்தப்பட்டன. இரண்டு இனங்களுக்கான பிரச்சனை என்று சொல்லிவிட்டு, ஆனால் தேவாலயங்கள் தீ வைத்து எரிக்கப்பட்டு புல்டோசரை வச்சு அதை கிளியர் பண்ணி அங்கு விவசாயம் பார்க்கக்கூடிய சூழ்நிலை மணிப்பூரிலே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நாட்டினுடைய பிரதமர் அவர்கள் இன்று வரை அந்த மணிப்பூரில் போய் சென்று பார்க்கவில்லை. எங்கே சிறுபான்மை மக்களுடைய உரிமைகள்? இன்றைக்கும் பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது. நேற்று கூட 2 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இரண்டு இனங்களுக்கான இடஒதுக்கீடு பிரச்சனை என்று சொன்னால், ஆனால் மணிப்பூரிலே ஏன் தேவாலயங்கள் கொளுத்தப்படுகிறது? இரண்டு இனங்களில் இருக்கக்கூடிய தேவாலயங்கள், குக்கி என்கின்ற இனத்தினுடைய தேவாலயங்களும் கொளுத்தப்படுகின்றன.
இன்னொரு இனமான அந்த மெய்தி இனத்தினுடைய தேவாலயங்களும் கொளுத்தப்படுகின்றன. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்பதுதான் நிசப்தமான உண்மை. இன்றைக்கு பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு சமூகத்தை சார்ந்தவர் இந்த உணவை தான் ஊட்ட வேண்டும், இந்த உடையை தான் உடுத்த வேண்டும் என்று இந்தியாவிலே எந்த சட்டங்களும் இல்லை. எனக்கு தெரிந்த அளவு அந்த சட்டம் இல்லை. ஆனால் நீ இந்த உடையை மட்டும் அணிய வேண்டும் என்று இஜாபுக்கு தடை பிடிக்கப்பட்ட நாடு இந்த நாடு என்பதை மறந்துவிட வேண்டாம். ஒரு உணவு வைத்திருந்தார் என்று சொல்லி அப்துல் துக்ளக் என்கின்ற ஜாகித் அகமது என்கின்ற 24 வயதான இளைஞனை கொன்றது இந்த நாடு என்பதை மறந்துவிட வேண்டாம். ஜார்க்கண்ட் மாவட்டத்திலே சிறுபான்மையினருக்கான ஒரு அருட்தந்தை ஸ்டேன் சாமி அவர்கள் அங்க இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களுக்காக போராடியவர் என்ற சூழ்நிலை இருந்தபோது அவரை கைது செய்து சிறையிலே அடைக்கப்பட்டு இன்று இறந்தே போயிருக்கிறார்.